கோவில் காலையில் அவிழ்த்த பிறகு மாடுபிடி வீரரை தவிர எல்லாரும் வெளியில போயிடணும். வேற யாருமே இங்க உள்ள நிக்க கூடாது பிரதர். கோவில் காலை அவிழ்த்த பிறகு மாடுபிடி வீரரை தவிர உள்ள யாரும் நிக்க கூடாது. காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, கொஞ்சம் வேகமா வெட்டி விடுங்க. கோவில் மாடை கொஞ்சம் வேகமா வெட்டி விடுங்க பிரதர். சார் உள்ள ஒரு ஏன்னா இந்த மைக்கு என்ன வேற மாத்தி எடுத்து கொடுங்க, ஒண்ணுமே கே பாதி தான் கேக்குது. ஹலோ செக் சார், இந்த ஒரு சார் இந்த ஒரு டாட்டாசி மட்டும் கொஞ்சம் பின்னாடி போயிடணுமா? ஒண்ணு உள்ள நிக்கட்டும் சார். கோவில் மாடு எல்லாமே அவுத்த பிறகு அதுக்கப்புறம் எல்லாரும் வெளியில போயிருங்க. ஊர் விழா கமிட்டியை தவிர உள்ள யாருமே ஒரு ஆள் கூட நிக்க கூடாது. ஊர் விழா கமிட்டியை தவிர யாரும் உள்ள நிக்காதீங்க தயவு செய்து. பாரம்பரியம் கலாச்சாரம் மிக்க நம்மளுடைய ஊர், நம்மளுடைய மண்ணிலே இந்த ஜல்லிக்கட்டுக்கு இருந்து தொடையூர் சாமி கண்ணு மாடுப்பா, தொடையூர் சாமி கண்ணு மாடுப்பா. பாரம்பரியமான அந்த ஜல்லிக்கட்டுக்கு பிறகு முருகராக இருந்து இந்த விழாவினை துவக்கி வைத்த மரியாதைக்குரிய மாவட்ட செயலாளர் திரு கே கே செல்லப்பண்ணன் அவர்களை விழா கமிட்டி சிறப்பாக அன்போடு வருக வருக என வரவேற்கின்றோம். மற்றும் நம்முடைய பாரம்பரியமான அந்த ஜல்லிக்கட்டுக்கு பெரிதும் உறுதுணையாக இருந்த மரியாதைக்குரிய நம்முடைய கோட்டாட்சியர் மேடம் அவர்களையும், மரியாதைக்குரிய நம்முடைய தாசில்தார் அவர்களையும், வி ஓ ஆறு உள்பட வருவாய்த்துறை சேர்ந்த அத்தனை பேரையும் வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். கால்நடை பாஸ்மா இருப்பான். தொண்டைமாநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் ரவிச்சந்திரன் மாடு எம்ஆர்வி பாய்ஸ் மாடு தொட்டு பாரு. எம்யூடி சுரேஷ் உலகம் ஒரு ஃபேனு, விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா. தொண்டைமாநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் எம்யூடி சுரேஷ் உலகம் ஒரு ஃபேனு, விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா. எம்ஆர்வி பாய்ஸ் மாடுப்பா, தொட்டு பாரு.
ஒரு ஆள் புடி. அப்பா பின்னாடி போப்பா, மாட்டுக்காரர் பின்னாடி போப்பா.
புடிச்சு தொட்டு பாரு, புடிச்சு பாரு, தொட்டு பாரு,
ஒரு ஆள் புடியா, மாட்டை புடியா ஒரு ஆளு.
தொட்டு பாரு. தொண்டைமாநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் ரவிச்சந்திரன் மாடு எம்ஆர்வி பாய்ஸ் மாடுப்பான்.
நானூத்தி அறுபத்தி ஏழு நம்பர் டோக்கன் யாருப்பா வந்து வாங்கிக்கங்க. ஸ்டேஜ்ல இருக்கு ஒரு பெரியவர் ஒருத்தர் தேடிக்கிட்டு இருந்தாரா. நானூத்தி அறுபத்தி ஏழு.
லைட்டா இழுத்துடுங்க, லைட்டா இழுத்துடுங்க கயிறு. மாடு சூப்பர் மாடு உள்ள நிக்குது. வாடா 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 வெள்ளையா வாடா.
பேக் தாண்டி என்கிட்ட
இந்த மாட்டு உரிமையாளர் கொஞ்சம் முன்னாடி வாங்க போறாங்கிட்டு.
சும்மா எடுத்து கையில வச்சு.
மாடுபிடி வீரர்லாம் கீழே இறங்குங்கயா. குத்தியா குத்தியா அவனை குத்து, அவனை குத்தியா குத்தியா போடியா.